தண்ணி தண்ணி சுத்தி சுவையான தண்ணி போனா வராது பொழுது போனா கிடைக்காது ஓடியாங்க தண்ணி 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 தாண்டவராட்டி வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வர்றோம் அது அப்படியே ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரீட் குடுட்டே அவ்வளவு சௌரியமா இருக்கு அந்த ட்ரக்ல சேஞ்ச் பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா ஆமா ஒரு டாடா சீரா மாருதி பிளைமூத் அம்பாஸ் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு வீட்டு கக்குஸ்கல் வெச்சிட்டு ஓடிப் போயிரடா போங்கட்ட நான் ஐடியா கேட்டேன் பாரு ஏறாக்கடா போய் தண்ணி குடுடா

உங்களுக்கெல்லாம் மிச்சம் மீதி இருந்தா தான் கடைசி கோடு நானும் ஒரு காலத்துல வயசு பொண்ணா தான் அத உன் புருஷன் சொல்லு போங்கட்டே சீக்கிரம் கம்மியா தம்பி ஒரு கோட தள்ளி விடுப்பா உனக்கு அறிவில்ல எத்தனை சொல்றது வண்டியில வந்து அந்த டிரைவர் போய் சொல்ல இங்க வந்து வந்து இல்லையா போகட்டே ஒரே டென்ஷன் பா டென்ஷன் யாராவது அண்ணே என்னடா வெண்ண காலை பார்த்தா அண்ணே பாக்கலன்னா டிரைவர் பையலா அந்த எழுத்தாப்புல வந்து லாரி டிரைவர் அடைச்சி நாயே

தங்களவே வீட்ல வேற யாருமே இல்ல தண்ணி குடிக்க வரும்போது பொட்டு உளுந்து மண்டை போட்டா யார் பதில் சொல்றது ஊட்ல એમ அவனும் மருமவளும் இருக்காங்க தம்பி ஏ உன் மருமகன் மைசூர் மகாராணியா அந்த நாய் வந்து தண்ணி குடிக்க மாட்டாளா அது என்னமோ தம்பி தண்ணி ஆரி சத்தம் கேட்டாவே એમ மருமகளுக்கு கால் வலி தல வலி வந்துருது இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்னா இடுப்பு வலின்னு வா பார்க்கலாம் அவரே டிரைவரே நான் கிளீனரே ஆ வயசு பொண்ணுங்கள முன்னாடி வாங்க கிளவி எல்லாம் முன்னாடி போங்க

தெரந்து உண்ண நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டே அவ புருஷங்க என்னடா கையில விளக்கு என்ன எதுக்குடா இடுப்புல சுருக்கு ஏண்டா மார் மேலயும் தோல் மேலயும் தூக்கி வளத்த பெத்த தாயை தண்ணி எடுக்க விட்டுட்டு இந்த கடல் பண்ணிக்கு சுளுக்கு எடுக்க விளக்கு வாங்கிட்டு வரற புடா ஏய் கொடத்து வாங்கி போய் தண்ணி புடி ஏய் புடியல பாயா ஏய் விட்டனா தல ஓட்டுக்கு மேல போய்டு சே இந்த தண்ணி பிரச்சனை ஜனங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அங்க இருந்து தண்ணி வருது நானுங்க இங்கிருந்து தண்ணி வருது நானுங்க கண்ணில் இருந்து தான் தண்ணி வருது என்னடா வயத்த கிளீன் பண்ணிட்டியா சொல்றிய இந்த பார் இனிமே ஒழுங்கா வண்டில உட்கார்ந்து வரணும் அங்க நிறுத்துங்க இங்க நிறுத்துங்க டயரு கீழே எலுமிச்சம் பழத்தை வச்சு நசுக்கிற மாதிரி நசுக்கி போடுவேன் என்ன வண்டில பண்ணி அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன் என்னது நான் கொஞ்சம் தூங்கணும் வண்டியை சுவா ஓட்டி போங்க ஏன் லாஜ் போட்டு தூங்கிட்டு போவாமா இது நல்ல ஐடியா இருக்கேன் செரு பிஞ்சு போயிடும் சைடுல லுக்கால் தூங்கிட்டு வந்த கதவு திறந்து ஒரே மீதி உருண்டு போயிடுவேன் இதுக்கு தான் ஒரு டிவி டேக் வச்சிருக்கீங்களா என்னது டிவி டேக்கா ஏடா இது என்ன ஓபனி பஸ்ஸா போடா என்னடா திடீர்னு பிரேக் பண்ணீங்க எனக்கு முன்னாலே ஜம்ப் பண்ணிட்டீங்க ஆமா இது இந்த அஞ்சு ரூபாய் போய் பரோட்டா சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் லேட்டா வா ஐயா பசிக்கலையே டேய் வயிறு இருந்தா பசிக்கு பாற மாதிரி வயிறு வச்சிருக்க உங்களுக்கு பசிக்காதா பசிக்கலன்னு சொல்றல்ல அப்போ உனக்கு பிடிச்ச பிரியாணி சாப்பிட்டு வா பிரியாணி சாப்பிடலாம் கர்மம் விளையாடி வச்சேன் எவ்வளவு

அப்படி இப்படி இருக்கும் கொஞ்சம் குரல் கொடுக்கணும் இருட்டுல ஒண்ணும் தெரியல ஒண்ணு பாக்கலையே நீ சத்தியமா ஒன்னும் பாக்கலையே அப்படியே தூங்கிட்டோம் நானும் டயர்ட்ல அப்படி ஆகி போச்சு இனிமே சும்மா நிக்கிற லாரி எல்லாம் சொல்லாம கொள்ள மேறாதீங்க என் பேர் அலெக்ஸ் ஆயம் என் பேர் சொல்லுற ஆயம் எனக்கு பேர் இல்லீங்க ஐஎம் கிளீனர் டிவி தாண்டவர் ஐயன் இவர் டேவி செருபாடு என் பேர் நீடா சொல்ற கிருஷ்ணி ஐயம் டிவி இப்ப பேர் பாக்குறோம் போடா ஆ நீங்க போங்க ஆ வடக்க வடக்க என்ன எலெக்ஷன் நிக்க போறியா போடா கேக்கல இல்லன்னே

ஒரு நாள் கண்டுக்காம போகிறது பார்த்தியும் இல்லை என்னை தண்ணி பிடிச்ச வருவாங்க ஆமா அம்மா தழை தாய ஒரு கிலோ தண்ணி குடுக்கம்மா தாக தாக குடிக்கம்மா ஒரு கிலோ தண்ணிமா ஒரு நாள் தண்ணி என்னடா ஒரு பொண்ணா வரை கண்டுக்காம போய்கிட்டு இருக்கோம் அது நல்ல விதிங்கிறது ஊருக்குல்லாம் லார் ஜாரியாக தண்ணி ஊத்துறீங்க ஆனால் தவிச்ச வாய்க்கு ஒரு கிலோ தண்ணி கிடைக்கலையே சத்து பேசுறீங்க ஆ எதுவுமே இல்லை என்ன அப்படிங்க திரும்ப

தூங்கும் தூங்கும்போது மூஞ்சிக்கிட்ட வந்து புஸ் புஸ்னு காத்த விட்டு டிஸ்டர்ப் பண்றவன் கூடாது பக்கம்

இங்க இருக்கியா உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா வாடா கண்ணா வா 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 என்னடா சிவராசா ஏங்கிட்ட வராம அந்த போய் நிக்கிற யாரு இந்த பாம்பு பேரு தான் சிவராசனா பாம்புக்கெல்லாம் நல்ல பேர் வைக்கிறீங்கடா ஏண்டா பாம்பு வீட்டுக்குள்ள விட்ட நீயா படம் பாக்கணும் ஒரே இடம் பிடிச்சாங்க நீயா வா போயிட்டு வரான் திறந்து விட்ட ஆந்த வேல அண்ணா ஊதி இருக்காரு உள்ள பூந்துட்டான் பாம்பு சினிமா தியேட்டருக்கு அனுப்புறவங்க ஆளாயிட்டீங்களா சிவராஜ் போடா இவர் எவ்வளவு நேரம் ஓடுறாரு அஞ்சு நிமிஷமா ஓடிட்டு கேடா ஐயோ அப்பனா பிடிக்க முடியாதுங்க ஏன் குட்டி பாம்புங்க இப்பதான் பண்றேன் எடுத்து பறக்குறேன் இப்ப டயரடா இருப்பான் இப்ப போய் நான் புடிச்சன வைங்க கொட்டு கொட்டுறோம் வந்து இப்படி உட்கார்றானே இன்னைக்கு டெட் பாடி தான் நீ புடடா அப்பா சே பே புடடா ஆ

பெரு காத்துக்கிட்டே வருது மறக்க மனம் கூடுதில்லையே இங்கி கீடு பழகி மஞ்ச செவ பழகி ஆம்பா பெருங்க காத்துதான் வருது என்ன பால் கறக்குற மாதிரி கறக்குற தண்ணியே வர மாட்டேங்குது ஆஹ் ஏ தாண்டு என்னடா தண்ணி வர மாட்டேங்கிறதே சம்பந்தம் இல்ல அப்படின்னா யோ டாங்களே தண்ணி இல்லையா மரவையில இருந்தால் தண்ணியை வித்துட்டு உதாரணம் ஆயா

பங்கு போட்டு அப்ப கொடுத்துருக்க கொடுத்துருக்க சரி அட அடப்பாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் செஞ்சுங்களா